ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இந்த சாயப்பா ஒரு உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். தவற விட்டு தாண்டி செல்லாதே என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். இந்த நாள் வரைக்கும் நீ எப்படியெல்லாம் எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டிருந்தாயோ அதைவிட அதிகமாகத்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏன், உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் பல மடங்குகளாக அதிகரிக்கப் போகிறது. பொய்யில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தும் நிச்சயமாக வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்தடையும் என் செல்லமே. இது சாதாரண வாக்கல்ல, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஏன் சில நேரங்களில் உன்னை ஏளனமாக பேசியவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அப்படி வருத்தமே பட தேவையில்லை. எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து தைரியமாக இரு. இன்று உன்னை கேவலப்படுத்தியவர்கள் நாளை உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க நான் செய்து விடுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நீ பார்த்து வளர்ந்த உறவுகளும் நீ சேர்த்து வைத்த செல்வமும் உன்னை கைவிடும் பொழுது சாயி சாயி என்று சொல்லிப்பார். அந்த தருணத்தில் உனக்காக கை கொடுக்க உன் வீடு தேடி இந்த சாயப்பா ஓடி வருவேன். வசதியாக இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் சொந்தங்களை நம்பாதே. வசதியாக இருந்தால் வாழ்த்தி பேசுபவர்கள், வறுமையில் இருந்தால் தாழ்த்தி பேசுபவர்கள், அப்படித்தான் பேசுவார்கள். ஆகவே யாரை பற்றியும் கவலைப்படாதே. எப்போதும் இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கும் பட்சத்தில் உன்னை யாரும் நெருங்கக்கூட முடியாது. கவலைப்படாதே. ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மலை போல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனி போல உனக்கு விளக்கி உள்ளேன். இப்போதும் அது நடந்து உள்ளது. அதை உணர்ந்திருப்பாய்தானே? உன்னால் உணர முடிகிறதா? நிச்சயமாக. எனவே எதையும் நினைத்து பயந்திட வேண்டாம். எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக அதை சமாளிக்கும் தருணம் நிச்சயமாக அதை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும்போது உன்னால் மேலும் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் மட்டும் பார்த்துக்கொள். உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது.
சாயி சாயி என்று என்னை வழிபட வழிபட உனக்கான வளர்ச்சிகள் நிச்சயமாக வரும் என் செல்லமே. நல்லது நடக்கும். மேலும் உன் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கின்ற காலம் நெருங்கி வந்து விட்டது. அது இந்த காலம் இதுதான். எனவே முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே வா. தூரத்தில் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கிய பிரச்சனை குறித்து என்னிடம் பிரார்த்தனை செய்தாய் அல்லவா? அவர்களது ஆரோக்கியம் மென்மேலும் முன்னேற்றம் அடையும் என் செல்லமே. வேலை மாறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். வேலை மாறுதல்களுக்கு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பார்த்த வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இரவில் அதிக நேரம் கண் விழித்து இருந்துவிட்டு பகலில் நீண்ட உறங்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றிக்கொள்ளுங்கள் என் செல்லமே. வெற்றி வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரு. அந்த சமயத்தில் நீ கேட்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி காண்பிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.